தங்க தளபதி தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சருக்கு தளபதி ரசிகர்கள் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தளபதியோட பிறந்த நாளை முன்னிட்டு கோட் படத்துல இருந்து ஒரு தரமான அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. நைட்டு 12 மணிக்கு டைரக்டர் வெங்கட் பிரபு இந்த அப்டேட்டை நமக்கு கொடுத்திருக்காரு. அதாவது கோட் படத்துல இருந்து ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோ பாத்தீங்கன்னா இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட கோட் படம் வெறித்தனமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த கிளிம்ஸ் வீடியோ உருவாக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிளிம்ஸ் வீடியோல மேக்சிமம் ரஷ்யால ஷூட் பண்ண ஃபுட்டேஜை தான் ஆட் பண்ணியிருந்தாங்க. இந்த பைக் சேசிங் ஸ்டண்ட் உண்மையாலுமே சூப்பரா எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதி ஒரு 25 வயசு பையனா இந்த படத்துல நடிக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஆரம்பத்துல. அந்த போஸ்டர் பார்க்கும்போது அப்பா கேரக்டர் தளபதிக்கு பயங்கரமா செட் ஆயிருக்கு. ஆனா தளபதி சின்ன பையனா நடிக்கிற கேரக்டர் லுக் அவ்வளவா நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம வெங்கட் பிரபு பயங்கரமா சொதப்ப போறாரு அப்படின்ட்டு பல விமர்சனங்கள் வந்தது. ஆனா அது எல்லாத்தையுமே சுக்கு நூறா உடைக்கிற அளவுக்கு இந்த கிளிம்ஸ் வீடியோ இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. கிளிம்ஸ் வீடியோ பட்டைய கிளப்புறது மட்டும் இல்லாம தளபதியோட அந்த யங் லுக்கும் பாத்தீங்கன்னா வீடியோல பார்க்கும்போது அட்டகாசமா இருக்கு. சோ கோட் படம் ஒரு பயங்கர ஆக்ஷன் அண்ட் த்ரில்லர் மூவியா இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா நியூஸ் வெளியில வந்துச்சு. ஏன்னா சொன்ன டைம்ல எடிட் பண்ணி முடிக்க முடியாது அப்படிங்கறதுனால ரிலீஸ் தேதி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா செப்டம்பர் 5ஆம் தேதி கண்டிப்பா படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு படக்குழு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகே நண்பா, கோட் படத்தோட கிளிம்ஸ் பார்த்திருப்பீங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை தளபதிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.